வணக்கம் நண்பர்களே. தமிழ் சினிமாவில் தனது வாழ்நாளின் கடைசி வரை வாலிப கவிஞர் என்று போற்றப்பட்டவர்தான் வாலி. எம்ஜிஆர், சிவாஜி தொடங்கி ரஜினி, கமல், விஜயகாந்த், சூர்யா, சிம்பு வரை ஐந்து தலைமுறை நடிகர்களுக்கு தனது வரிகள் மூலம் பல ஹிட் பாடல்களை கொடுத்த வாலி, கவியரசர் கண்ணதாசன் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் அவருக்கு போட்டியாக வந்தவர்தான் வாலி. தமிழ் சினிமாவிற்கு கிடைத்த பொக்கிஷங்களில் கவிஞர் வாலியும் நடிகர் நாகேஷும் மிக முக்கியமானவர்கள். நாகேஷ் பன்முக மொழிகளில் ஆயிரம் படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். அதேபோல் வாலியும் பதினஞ்சாயிரம் பாடல்களுக்கு மேல் எழுதியுள்ளார். இந்த இரு கலைஞர்கள் மறைந்தாலும் அவர்களின் நினைவுகளும் சினிமா துறைக்கான பங்களிப்பும் சமூக வலைத்தளங்கள் மூலமாக இக்கால தலைமுறையினருக்கு கொண்டு செல்லப்படுகிறது. சினிமாவில் வாய்ப்புக்காக காத்திருந்த போது நடிகர் நாகேஷும் கவிஞர் வாலியும் சென்னை தியாகராய நகர் கிளப் ஹவுஸ் அறையில் தான் தங்கியிருப்பார்களாம். அங்கு உருவான அவர்களின் நட்பு பிற்காலத்தில் இரண்டு பேரும் சினிமாவில் மிகப்பெரிய இடத்தில் இருந்தபோதும் அதேபோல் தான் தொடர்ந்துள்ளதாம். இதனை கவிஞர் வாலியும் நடிகர் நாகேஷும் பலமுறை தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் மகளிர் மட்டும் படத்தில் இடம்பெற்றிருந்த பாடலுக்கு உன்னை மாதர் சங்கம் இன்னுமா விட்டு வைத்திருக்கிறது என்று நடிகர் நாகேஷ் வாலியை பார்த்து கேட்டுள்ளாராம். அதாவது மகளிர் மட்டும் திரைப்படத்தில் நடிகர் நாகேஷ் இறந்தது போன்று நடித்திருப்பாராம். இதனை பார்த்த கவிஞர் வாலி நடிகர் நாகேஷ் வீட்டிற்கு நேரடியாக சென்று, பலர் பேர் நடித்து சாக அடிப்பார்கள், ஆனால் நீ செத்தவனாக நடித்து மற்றவர்களை வாழ வைத்துள்ளாய் என்று நாகேஷை கட்டிப்பிடித்து பாராட்டியுள்ளாராம். இதே படத்தில் கரவ மாடு மூன்று காளமாடு ஒன்று அடிச்ச லக்கி பிரைஸு அஷ்டக்காரனானு சுகவாசி ஆட்டம் போடும் நேரம் மனசுல விலவாசி போல போத ஏறும் என்ற பாடல் வரும். இதை பார்த்த நாகேஷ், ஆனாலும் உனக்கு தைரியம் அதிகம்தான் வாலி, மூன்று பெண்களையும் ஒரு ஆணையும் கனெக்ட் பண்ணி பாட்டு எழுதியிருக்க, உன்னை இன்னுமா மாதர் சங்கம் பத்திரிகை சங்கம் எல்லாம் விட்டு வச்சிருக்குது என்றாராம். இதற்கு மகளிர் மட்டும் படம் மகளிருக்கானது என்பதால் அப்படி எழுதியதாக வாலி பதிலளித்துள்ளாராம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இயக்குனர் சங்கீதம் ஸ்ரீனிவாஸ் இயக்கத்தில் கமலஹாசன் தயாரிப்பில் வெளியான திரைப்படம் தான் மகளிர் மட்டும். இந்த படத்தில் ரேவதி, ஊர்வசி, ரோஹிணி, நாசர் மற்றும் பலர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார்கள். இப்படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றதாகும். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம். இதேமாரி சுவாரஸ்யமான விஷயத்தை பார்க்கலாம். Thank you.